கண்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், ஆரோக்கியமாக நல்லா தெரியணும் அப்படின்னா கண்களில் நம்ம கவனம் செலுத்தணும். இது கவனம் செலுத்தாமலே அது நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம அதை கவனிக்கவே மாட்டோம். அதிர்ஷ்டமாக நினைக்கிறாங்க. ஒரு ஒரு இப்போ ஒரு உடம்பு நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத ஒரு அதிர்ஷ்டமாக நினைக்கிறாங்க. தானாகவே அது வந்து இயற்கையாக வந்து சிலர் நோயோடு இருக்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு இயற்கையாகவே வருது. சிலர் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னா அது அவங்களுக்கு இயற்கையாகவே வருது. அதுபோல் ஒருத்தர் கண்ணாடி மாட்டுறாரு அப்படின்னா அது வந்து தானாகவே வருது, இயற்கையாகவே அவங்களுக்கு கண்ணாடி மாட்டுறாங்க. இல்லை கண் நல்லா கண்ணாடி மாட்டலை நல்லா தெரியுது ஒருத்தருக்கு, அதுவும் இயற்கையானது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ கண் நல்லா தெரியணும்னா நாம் அதில் வந்து கவனம் செலுத்தணும். கண் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால், கண்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நாம் அதில் கவனம் செலுத்தணும். ஒரு கண்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கான அடிப்படையான கடமைகளை நாம் செஞ்சுருக்கோமா? அதை செஞ்சாலே போதும், அந்த கண்கள் ஆரோக்கியமாக இருக்கும். கண்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து இந்த தானிய உணவுகள் தான் வந்து அரிசி, கோதுமை, கேழ்வரகு இது போன்று தானிய உணவுகள் இருக்குல்ல, மாமிசம், மீன், முட்டை, எதெல்லாம் மனுஷங்க சாப்பிடக்கூடாதோ, எதெல்லாம் மனித உணவுகள் இல்லையோ அதை சாப்பிட்றனால தான் கண்கள் பார்வை குறைவு ஏற்படுகிறது. இன்றைக்கி கண்ணாடி மாட்டுறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் வேறு ஒன்றுமே கிடையாது, இந்த தானிய உணவுகள் தான். இந்த வன்மையான உணவுகள், வன்முறை உணவுகளான இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை இது போன்ற உணவுகளை சாப்பிட்றனால தான் நோய்களே வருகிறது. அப்போ கண் பார்வை குறைபாடு ஒரு நோய் தான். அப்படிங்கும்போது கண் பார்வை குறைபாடு வரும் நோய்களுக்கும் இந்த தானிய உணவுகள் தான் காரணம். அதனால் முதல்ல தானிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். கண் பார்வை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் முதல்ல, ஏன்னா அது ரொம்ப உஷ்ணத்தை தரக்கூடியது. தானிய உணவுகள் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப உடம்புல உஷ்ணத்தை சூட்டை தரக்கூடியது. அது வந்து கண் பார்வையை பாதிக்கும். அதனால் உடம்பு வந்து அளவுக்கு அதிகமான சூடை எதிர்கொள்ளும் போது தான் கண் பார்வை செயல்படுவதில், கண்கள் செயல்படுவதில் குறைபாடு ஏற்படுகிறது. அதனால் வந்து முதல்ல நாம் செய்ய வேண்டியது கண் பார்வையை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால், கண் பார்வை குறைஞ்சிட்டுனா காதும் கேட்காம போயிடும். அதனால் வந்து இப்போ ஒரு கண்ணு மங்கலாக தெரியுது அப்படிங்கும்போது ஒரு சத்தம் கேட்குது, எங்கேருந்து அந்த சத்தம் கேட்குதுன்னு நமக்கு தெரியாது. பக்கத்தில் இருக்கும் எதிர்த்தால இருக்கிறவர் பேசுகிறாரா, பக்கத்தில் இருக்கிறவர் பேசுகிறாரா நமக்கு தெரியாது, கண் பார்வை சரியாக இல்லைன்னா. அதனால் கண் பார்வையை பாதுகாப்பதன் மூலம் காது கேட்கின்ற திறனையும் நம்மால் பாதுகாக்க முடியும். அதனால் இது கவனம் செலுத்தணும். நம்ம அதன் மீது கவனம் செலுத்தினா தான் பாதுகாக்க முடியும். அதனால் தானிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். கண் பார்வை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் கண் பார்வையை பாதுகாக்க வேண்டும். அதுபோன்று காது கேட்பதையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் தானிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். வன்முறை உணவுகளான தானிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். தவிர்த்துவிட்டு கீரை பொரியல், காய்கறி கூட்டு, கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், புல், மூலிகைகள் இது போன்ற உணவுகளை சாப்பிடணும். அதன் மூலமாகவே வந்து உடம்பு அளவுக்கு அதிகமான வெப்பத்திலிருந்து விடுபட்டு விடும். உடம்புல அளவுக்கு அதிகமான வெப்பம் வந்து உடம்புல இல்லாமல் போயிடும். ஒழுங்காக உடம்பு செயல்பட ஆரம்பிச்சிடும். நல்ல செரிமானம் ஏற்படும். உடல் பருமன் குறைந்து விடும். உடம்பே வந்து மாறிடும், வாழ்க்கையே மாறிடும்.
அதனால் வந்து வன்முறை உணவுகளான தானிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். அப்புறம் வந்து என்ன பண்ணணுன்னா, கிணத்துல மூழ்கி குளிக்கிற அந்த வழக்கத்து, குளத்துலையோ கிணத்துலையோ ஆற்றுலையோ கண்ணை திறந்துட்டு மூழ்கி குளிக்கிற வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ நம்ம எல்லாம் பாத்ரூமில் குளிக்கிறோம். இது பயங்கர கேடு கண்களுக்கு. வந்து இது கண் குறைபாட்டிற்கு இந்த பாத்ரூமில் குளிக்கிறது ஒரு வழக்கம், ஒரு காரணம். ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு கிணத்துலையோ ஆற்றுலையோ குளத்துலையோ குளித்தோம் அப்படின்னா கண்களை திறந்து குளிக்கும்போது கண் விழிகளில் உள்ள வெப்பமெல்லாம் வெளியே போயிடும். ஒவ்வொரு நாளும் குளிக்கும்போதும் உடம்பை குளிர்விப்பது, குளித்தல் என்றாலே உடலை குளிர்விப்பது தான். அப்படி இருக்கும்போது நம்ம கண்ணை திறந்துட்டு தண்ணியில் மூழ்கி குளிக்கும்போது கண்ணில் உள்ள வெப்பமெல்லாம் வெளியே போயிடும். அதுக்கு வந்து எங்கே வாய்ப்பு இருக்குது? கிணத்துலையோ குளத்துலையோ ஆற்றுலையோ குளிக்கும்போது தான், ஏரியிலையோ குளிக்கும்போது தான் அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். பாத்ரூமில் குளிக்கும்போது கண்டிப்பாக கண்ணில் உள்ள வெப்பம் வந்து வெளியே போகாது. பெரும்பாலும் நிறைய பேர் கண்ணை மூடிக்கிட்டே தலையில் தண்ணி ஊற்றுவாங்க பாத்ரூமில் குளிக்கும்போது. குறைஞ்சபட்சம் கண்ணை திறந்துட்டா தண்ணியை ஊற்றணும் தலையில். அப்புறம் என்ன பண்ணணும், குளித்து முடித்த உடனே சரி பாத்ரூமில் குளிக்கிறத தவிர எனக்கு வேறு வழி இல்லை, பக்கத்தில் ஏரியோ குளமோ கிணறோ கிடையாது, நான் பாத்ரூமில் தான் குளிக்கணும், எனக்கு என்ன தீர்வு அப்படின்னா, குளித்து முடித்த உடனே நம்ம தலையை வந்து ஒரு வாளி நிறைய தண்ணியை நிரப்பிட்டு, நல்ல தண்ணியை நிரப்பிட்டு, அந்த குளித்து முடித்த உடனே தலையை தோட்டுறதுக்கு முன்னாடி தலையை வந்து கண்ணை திறந்து வச்சுட்டு தலையவே தண்ணிக்குள்ளே மூழ்கி அடிச்சிடணும். காதெல்லாம் கூட தண்ணிக்குள்ளே போயிடணும். காது, கண் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கிடணும். மூக்கு, முகம், தலை, ஒட்டுமொத்தமாக தலை முழுவதுமாக தண்ணிக்குள் மூழ்கடிக்கப்பட வேண்டும். ஒரு மூணு தடவை. எவ்வளோ நேரம் உங்களால் மூச்சு அடக்கி இருக்க முடியுமோ அது வரைக்கும் நீங்கள் தண்ணிக்குள்ளே மூழ்கடிக்கப்பட வேண்டும். அது மாதிரி 3 வாட்டி செய்யணும். கண்ணை திறந்து வச்சுருக்கணும். அப்போ கண்களில் உள்ள வீட்டில் வந்து அது மாதிரி வாளி நிறைய தண்ணியை நிரப்பி இது போன்று தலையை மூழ்கடிக்க வேண்டும் தண்ணிக்குள். அப்போ காதும் தண்ணிக்குள்ளே இருக்கும், தலையும் தண்ணிக்குள்ளே இருக்கும், மூக்கு, கண் எல்லாத்தையுமே தண்ணிக்குள்ளே இருக்கும். கண்ணையும் நம்ம திறந்து வச்சுருக்கணும். தலைக்குள்ளே அதாவது வாளிக்குள்ளே வாளி நிறைய தண்ணி வச்சு அதுக்குள்ளே தலையை மூழ்கடிக்கும் போது கண்ணை மூடிக்கிட்டு மூழ்கடிக்கக்கூடாது, கண்ணை திறக்கணும். அப்போ தான் கண்களில் உள்ள வெப்பம் வெளியேறும். இது குளித்து முடித்த பிறகு ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய கடமை. 2 வாட்டி குளிக்கணும் அப்படின்னா 2 வாட்டி தினமும் இதை பண்ணணும். பாத்ரூமில் குளிக்கிறவங்களுக்கு இது ஒரு தற்காலிக தீர்வு. அதே ஏரி இருக்குது, எங்கள் ஊரில் ஏரி இருக்குது, குளம் இருக்குது, ஆறு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான, அவங்களாம் ரொம்ப யோகக்காரங்க. அவங்க என்ன பண்ணால் குளிக்கும்போது நல்லா கண்ணை திறந்துட்டு குளிக்கணும். கண்ணை திறந்துட்டு நல்லா ஏரியில் மூழ்கி குளிக்கும்போது காதுகளில் கண்களில் உள்ள வெப்பம், அளவுக்கு அதிகமான வெப்பம் அன்னன்னைக்கு வெளியே போயிடும். இது கண் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான ஒரு அடிப்படையாக நாம் அனைவரும் செய்ய வேண்டிய. இதெல்லாம் செய்யாதனால்தான் கண் பார்வையில் ஒரு 40 வயசுக்கு மேலே குறைபாடு வருது. இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே பண்ணிட்டு வந்தால் பிற்காலங்களில் எந்த குறைபாடும் வராது. அப்புறம் என்னென்னா கண்களுக்கு உடற்பயிற்சி, கண்களுக்குன்னு ஒரு பயிற்சி இருக்குது. அந்த கண்களை வந்து வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாக சுழட்டுவது, அப்புறம் இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக சுழற்றுவது. கண்களை சுழற்றணும். டெய்லி இந்த பக்கம் ஒரு 10 வாட்டி, அந்த பக்கம் ஒரு 10 வாட்டி. வலதுபுறமாக கண்களை வந்து அப்படி மேலே அப்படி உருட்டி கீழே கீழே வரணும். அது வலது பக்கமாக போகணும், மேலே பார்க்கணும். அப்படி வலது அப்படியே சுழட்டி அப்படி இடது பக்கமாக வலது பக்கமாக கீழே, அப்புறம் திரும்ப அப்படி சுழட்டணும். கண் விழிகளை சுழட்ட வேண்டும். இப்படி 10 வாட்டி வலதுபுறமாக 10 வாட்டி சுழட்டணும். அப்புறம் இடதுபுறமாக 10 வாட்டி சுழட்டணும். அப்புறம் திடீர்னால மேலேயும் மேலே பார்க்கணும், அப்புறம் கீழே பார்க்கணும், அப்புறம் பக்கவாட்டில் பார்க்கணும், அப்புறம் டக்குன்னு ஏற்ற பக்கத்தில் பார்க்கணும். இந்த கண் விழிகளை வந்து நாலாபுறமும் சுழட்டுவது, இது ஒரு பயிற்சி. அடுத்து வந்து சிரசாசனம் செய்யணும், தலைகளை நிற்கணும். இது வந்து டெய்லி ஒரு தடவையோ இல்லை காலை ஒரு தடவை, மாலை ஒரு தடவை, 2 வாட்டி பண்ணிடணும். இது கண் ஆரோக்கியத்திற்கான. அல்லது தலையில் உள்ள எல்லா மூளைக்கு கண், காது, மூக்கு, இப்படி தலையில் உள்ள அத்தனை உறுப்புகளுக்கும் ஒரு இரத்த ஓட்டம் சிறப்பாக செய்ய வேண்டும்னா தலைகளை நிற்கிறது, அது சிரசாசனம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தலைகளை நிற்பது அல்லது சிரசாசனம். இதை வந்து காலையிலும் மதியமும் இரவு, காலையில் மாலை இந்த 2 வேளையும் செய்யணும். இதுதான் அடிப்படை கண் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு நம்மால் செய்யப்படுகிற அடிப்படையான ஒரு கடமைகள். அப்புறம் வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரி அடிக்கடி கண்களுக்கு வந்து இந்த வெள்ளரிக்காய் வச்சு கண்களில் வைப்பாங்களா, அது மாதிரி எல்லாம் கூட வச்சு அது மாதிரி கண் ஆரோக்கியத்தில் ஒரு கவனத்தை செலுத்தணும். நிறைய இருக்குது கண்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எதையுமே செய்யக்கூடாது. அப்போ தான் அப்புறம் 40 வயசுக்கு மேலே அது வரதானே செய்யும், கண் பார்வை குறைபாடு வரதானே செய்யும். கடமையை செய்கிறதே கிடையாது, கண்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதே கிடையாது. அப்புறம் வந்து கண் பார்வை குறைபாடு வருது, அப்போவும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. இது ஏன் வருது, இயற்கையாக வருது போலுக்க, மரபணு போலுக்க, இப்படி தான் வந்து தான் தீரும் போலுக்க அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, டேரக்ட் அதுக்கப்புறமா திருத்திக்கிறாங்களா, அதுக்கப்புறமாவது கண்களை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சிக்கிறாங்களா, கிடையாது. அதுக்கப்புறம் கண்ணாடி தான் போட்டுக்கிறாங்க. கண்ணாடி போட்டாச்சுன்னா கண் பார்வை குறைபாட்டை அது தக்க வச்சுக்குமே தவிர அது என்றைக்குமே சரி செய்யாது. கண் பார்வை குறைபாட்டுக்கு கண்ணாடி ஒரு தீர்வே கிடையாது. அதனால் உணவுகளில் போயிட்டு உணவுகள்லேயும் வந்து கண் பார்வைக்கு வந்து கண்களுக்கு எது ஆரோக்கியமோ அதற்கேற்ற உணவுகளை தேடி தேடி சாப்பிடணும். இந்த மாதிரி கண் ஆரோக்கியத்தில் ஒரு கவனம் செலுத்தினால் மட்டும்தான் பார்வை இழப்பை தவிர்க்க முடியும். 40 வயசுக்கு மேலே வருகிற பார்வை இழப்பை தவிர்க்க வேண்டுமென்றால் கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும். கண் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இப்போ பொன்னாங்கண்ணி கீரைலாம் வந்து அப்பப்போ அடிக்கடி சாப்பிடணும். அது மாதிரி குளிர்ச்சியான உணவுகள், தானிய உணவுகளை சாப்பிடாதீங்க, மாமிசத்தை சாப்பிடாதீங்க, மீன், முட்டை இது போன்ற உணவுகளை சாப்பிடாதீங்க. சாப்பிடாம வந்து கீரைகள், மனித உணவுகளை சாப்பிடுங்க. அதுதான் மென்மையான உணவுகள்.
மற்ற உணவுகள் அத்தனையும் வன்மையான உணவுகள், வன்முறை உணவுகள். வன்முறை உணவுகள் தான், வன்முறை உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம். குற்ற உணர்ச்சிகள் தான் நோய்களுக்கு காரணம். நீ வந்து தானிய உணவுகளை சாப்பிட்றது உங்கள் உடம்புக்கு நீங்கள் செய்கிற குற்றம். உங்கள் உடம்பை நீங்கள் அழிக்கிறதுக்காக நீங்கள் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னு தான். அப்படின்னா அது குற்றம் தானே. தானிய உணவுகளை சாப்பிட்றது, மாமிசத்தை சாப்பிட்றது ஒரு குற்றம். அது நம்முடைய உணவுகள் அல்ல. அது வந்து பிற உயிரினம், வேறு உயிரினங்களோட உணவு, அதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. நமக்குன்னு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை தான் சாப்பிடணும். அப்போ அதுதான் நேர்மை. அதை தவிர்த்து விட்டு இயற்கையால் நமக்கு நாம் உண்பதற்கு, மனித உயிர்கள் உண்பதற்கு அனுமதிக்காத உணவுகளை சாப்பிட்டா அது வந்து குற்றமாக கருதப்படும். அந்த குற்றம் தான் நோய்களாக மாறுகிறது. கண் பார்வை குறைபாட்டுக்கும் அதான் காரணம், காது கேட்காம போகிறதுக்கும் அதான் காரணம். அதனால் வாழ்க்கையே சிரமமாயிடும். கண் பார்வை தெரியலன்னா, காது கேட்கலன்னா, இப்போ ஒரு 40 வயசுக்கு பிறகு வருகிற வாழ்க்கையே வந்து ரொம்ப கடினமாகவும் ரொம்பவும் ரொம்ப பயமாக ரொம்ப ஆபத்தானதாக மாறிவிடும். அதனால் வந்து இப்போ வருமுன் காப்போம். வருவதற்கு வந்த பிறகு ஒரு கண் பார்வை குறைபாடு வந்துருச்சு, தெரிய மாட்டேங்குது, கிட்ட பார்வை தூர பார்வை அப்படின்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னா அதை குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். வர்றதுக்கு முன்னாடியே பார்த்துக்கோங்க. வந்த பிறகு குணப்படுத்தணும்னா ரொம்ப போராடணும். வருவதற்கு முன்பே நம்ம பாதுகாத்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து பாத்ரூமில் குளிக்கிறவங்க என்ன பண்ணணும், வாளி நிறைய தண்ணியை வச்சுட்டு குளித்து முடித்த உடனே தலையை துவட்டுறதுக்கு முன்னாடி ஒரு வாளி நிறைய தண்ணியை வச்சுட்டு தலையை வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கடிக்கணும். இந்த மாதிரி 3 வாட்டி செய்யணும். மூச்சு அடக்கிற வரைக்கும் செஞ்சுட்டு அப்புறம் திரும்ப தலையை எடுத்துகிட்டு திரும்பவும் கண்களை வந்து தண்ணிக்குள்ளே நிரப்பி கண்களை திறந்து தலையை மூழ்கடித்து கண்களை நல்லா திறந்து அப்புறம் திரும்பவும் வந்து 3 வாட்டி இந்த மாதிரி காலையில் மாலை 2 வாட்டி குளிக்கணும். 2 வாட்டி இந்த செயல்களை செய்யணும். அப்புறம் வந்து கண்களுக்கு பயிற்சி, இடதுபுறமாக சுழட்டுவது, மேலே எங்கேயும் அப்படி இடதுபுறம் வலதுபுறமாக சுழட்டுவது, இது ஒரு பயிற்சி. அப்புறம் தலைகளை நிற்பது, தலைகள் நிற்கும் போது நல்லா ரத்த ஓட்டம் வேகமாக பாயும். இந்த மாதிரி 3 பயிற்சி. அப்புறம் உணவுகளில் கவனம், பொன்னாங்கண்ணி கீரை, கண்களுக்கு எதெல்லாம் ஆரோக்கியம் தருதோ அதெல்லாம் செய்யணும். அப்புறம் வந்து விழிகளுக்கு வந்து வெள்ளரி பிஞ்சை வைப்பாங்க, கண்களுக்கு குளிர்ச்சி தருகிற விஷயம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இது மாதிரியான செயல்களையும் செய்யணும். இந்த மாதிரி ஒரு கண்களுக்காக நாம் என்ன செய்கிறோம், ஏதாவது செய்கிறோமா? கண்கள் மட்டும் கிடையாது, இந்த தலையில் உள்ள உறுப்புகள், கண்கள், காதுகள், மூக்கு, வாய், இதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? இந்த ஒட்டுமொத்த உடம்புக்கு நாம் கவனம் செலுத்துகிறோமா? நம்முடைய கவனம், நாம் வந்து நம்ம கவனத்தை செலுத்துகிறோமா? அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் இந்த உடம்பு ஆரோக்கியம். கவனம் செலுத்தாமல், உடல் மீது கவனம் செலுத்தாமல் அந்த உடல் ஆரோக்கியமாக இருக்காது. ஆரோக்கியம் என்ன உடம்பை வந்து, அதனால தான் வந்து மக்கள் யாருமே உடம்பு மீது கவனம் செலுத்துவதே கிடையாது. ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட தான் போகிறாங்க. சுயமாக தன்னுடைய உடம்பை நிர்வகிக்கிற அந்த இதுவே அவங்களுக்கு கிடையாது. அதனால தான் நோய்கள். அதனால் கவனம் செலுத்தணும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் மட்டும்தான் அது சாத்தியம். ஒரு குழந்தை நல்லா வளரணும்னா அந்த குழந்தைக்கு வந்து குழந்தை மேலே நம்ம கவனம் செலுத்தி அதுக்கு என்ன தேவை, எது பிடிக்கும் எது பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த குழந்தைய நல்லா வளர்க்க முடியும். குழந்தைகளையே எப்படி வளர்க்குறாங்கன்னா அதை வந்து தன்னிச்சையாக தான் வளர்க்குறாங்க.
சும்மா சாப்பாடு ஊட்டுறாங்க, அப்புறம் அதுக்காக எப்படி அதுக்காக யோசிக்கிறதே கிடையாது. ஒரு குழந்தைய வளர்க்குறது கூட அவங்க யோசிக்கிறதே கிடையாது. சும்மா சாப்பாடு ஊட்டுறாங்க, திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, பேசுகிறாங்க, அவ்வளோதான், அது தானாக வளரும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கவனம் செலுத்தணும். எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக செய்யணும்னா அதில் கவனம் செலுத்தணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் கவலைப்படணும். கவலைப்பட்டால் தான் அந்த கவலை தான் கவனம். அப்போ தான் அது சரியாக நடக்கும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும்.